வணக்கம் மக்களே. 2-3 பேங்க் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இன்றைய காலகட்டத்தில் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள வங்கி கணக்கு வைத்திருப்பது மிகவும் அவசியம். வங்கி கணக்கு இல்லாமல் பெரிய பரிவர்த்தனைகள் செய்வதில் மக்கள் சிரமங்கள் சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த வங்கி கணக்குகள் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் திறக்கப்பட்டிருக்கும். ஆனால் பின்னர் அவற்றை பராமரிப்பது கடினமாகும் மக்களே. இத்தகைய சூழ்நிலையில் ஒரு இந்தியன் எத்தனை வங்கி கணக்குகள் வைத்திருக்க முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். நாட்டில் பல்வேறு வகையான வங்கி கணக்குகளை திறக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு நிறைய சிக்கலும் இருக்கிறது. அதிர்ச்சி தகவலும் வந்திருக்கிறது. சேமிப்பு வங்கி கணக்கு, நடப்பு வங்கி கணக்கு மற்றும் சம்பள வங்கி கணக்கு இதில் அடங்கும் மக்களே. ஒவ்வொரு வங்கி கணக்கிற்கும் அதன் சொந்த முக்கியத்துவம் இருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய நோக்கங்களை நிறைவேற்ற வசதியான வங்கி கணக்கை திறக்கலாம். இருப்பினும் எத்தனை வங்கி கணக்குகள் திறக்கப்பட வேண்டும் என்பதில் மக்களுக்கு மத்தியில் சந்தேகம் இருக்கிறது மக்களே. ஒரு நபர் இந்தியாவில் எத்தனை வங்கி கணக்கு வேண்டுமானாலும் திறக்கலாம் மக்களே. திறக்கும் வங்கி கணக்குகளில் எண்ணிக்கைக்கு எந்த விதமான வரம்பும் இல்லை. உங்களிடம் எத்தனை வங்கி கணக்கு இருக்க வேண்டும் என்பதற்கு எந்த ஒரு வங்கியும் எந்த ஒரு வரம்பும் நிர்ணயம் பண்ணல மக்களே. இருப்பினும் அதிக கணக்குகளை பராமரிப்பது நமக்குத்தான் கடினமாக இருப்பதினால் மக்கள் குறைவான வங்கி கணக்கை வைத்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. உண்மையில் வங்கி கணக்குகள் நிர்ணயித்த தொகையை விட, அதாவது குறைந்தபட்ச இருப்பு தொகை வங்கி கணக்கில் இருக்க வேண்டும் மக்களே. வங்கி கணக்கில் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச தொகை பராமரிக்காமல் விட்டால் அபராதமும் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. இதை தவிர வங்கிகள் மூலியமாக மக்கள் மீது பல்வேறு கட்டணங்கள் விதிக்கப்படுகிறது. மொபைல் SMS வசதி, ATM கட்டணம் போன்றவை இதில் அடங்கும் மக்களே. வங்கி கணக்கு பயன்படுத்தாவிட்டால் இந்த கட்டணங்கள் உங்கள் கணக்கிலிருந்து கழிக்கப்படும். அத்தகைய சூழ்நிலையில் குறைவான வங்கி கணக்கு வைத்திருப்பது நல்லது என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. அதனால 2-3 வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மறக்காம இந்த காணொலியை ஷேர் பண்ணி விட்டுருங்க.